20,71,698 ரூபாய் இழப்பீடாக 2 மாத காலத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து 24 ஆண்டுகளாக நடந்து வந்த சட்ட போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது எப்படி என்பது குறித்து விவரிக்கும் வீடியோ தொகுப்பு இது. தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த 2024ஆம் ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இந்த 2024ஆம் ஆண்டு துவக்கத்தில் இந்த புத்தாண்டு தினத்துல நாம் ஒவ்வொருவரும் நல்ல எண்ணங்களை எண்ணி நல்ல செயல்களை செய்து நல்ல பலன்களை பெற்று நலவாழ்வு வாழ்வோம் என்று சபதமேற்றுக் கொள்வோம். இன்றைக்கு நமது Kongu news 007 YouTube சேனல்ல நில உரிமை தொடர்பான 114வது விழிப்புணர்வு காணொலியை பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகள் அனைத்துமே நில உரிமை தொடர்பாக பலதரப்பட்ட தலைப்புகள்ல விவரிக்கப்பட்டுள்ளது. இதை நீங்கள் ஒவ்வொருவரும் பார்த்து அது சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்து உங்கள் நில உரிமை போராட்டத்தில் பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்றுக் கொள்ளாது என்பதை தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய இந்த செய்தியானது பழைய வேலூர் மாவட்டம் தற்போதைய ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாலாஜா தாலுகாவில் நடைபெற்ற செய்தி இது. Adi Dravidar scheme Harijan welfare act 1979 படி வாலாஜா தாலுகாவுடைய Special Tahsildar, அதாவது நில எடுப்பு மற்றும் ஆதிதிராவிடர் நலத்துறையுடைய சிறப்பு தாசில்தார் அவர்கள் மல்லிகா என்பவருடைய விவசாய விளைநிலத்தை நில எடுப்பு செய்கிறாரு. அந்த நிலத்தை எடுத்து ஆதி திராவிட மக்களுக்கு இலவச வீட்டு மனை ஒப்படை பட்டா வழங்கியும் இலவசமாக வீடு கட்டி கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கீம்ல தான் அந்த நிலம் எடுக்கப்படுகிறது. அந்த நிலம் எடுத்த உடனே LAOP award number 1/99/2000 சொல்லிட்டு 11/8/1999 அந்த எடுத்த நிலத்திற்கான இழப்பீட்டை அந்த துறையிலிருந்து வழங்குவதற்கான உத்தரவும் பிறப்பிக்கப்படுகிறது. அந்த உத்தரவின்படி அந்த தொகை இவர்களுக்கு கிடைச்சதா அப்படின்னு சொன்னா கிடைக்கவில்லை. அந்த கதை தான் இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வரைக்கும், அதாவது 2023 வரைக்கும் வளர்ந்திருக்கிறது. 99இல் தொடங்கிய சட்ட போராட்டம் 24 ஆண்டுகளாக நடைபெற்றுள்ளது என்று சொன்னால் வியப்பாக இல்லையா? எவ்வளவு மோசமாக ஒரு துறை செயல்பட்டுக் கொண்டிருப்பதற்கு இது உதாரணம். ஒவ்வொருத்தருமே தங்களுடைய குறையை தீர்க்க இயலாம நீதிமன்றங்களை போய் தான் தீர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னா எதற்காக ஒவ்வொரு துறை வாரியாக அரசு அதிகாரிகளையும் ஊழியர்களையும் அவர்களுக்கெல்லாம் ஸ்டாப்ஸ் எல்லாம் கொடுத்து, ஏசி ரூம் கொடுத்து, ஏசி கார் கொடுத்து, இவ்வளவு வசதி வாய்ப்புகளை கொடுத்து நமது மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து நாம் ரத்தம் கண்ணீரும் சிந்தி வேர்வை சிந்தி உழைத்த பணத்திலிருந்து செலுத்திய வரிப்பணத்திலிருந்து 99 விழுக்காடு பணமானது வரியானது இந்த அரசு ஊழியர்களுடைய அதிகாரிகளுடைய சம்பளத்துக்கே சென்று விடுகிறது என்பதுதான், செலவினத்துக்கே சென்று விடுகிறது என்பதுதான் ஒரு அதிர்ச்சிகரமான உண்மையான செய்தியும் கூட. அப்ப இவ்வளவு சம்பளத்தையும் இவர்கள் பெற்றுக்கொண்டு எதற்காக? மக்களை நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்களுக்கு இந்த பணிகளும் சம்பளங்களும் அரசு விதிமுறைகளும் சட்டங்களும் வகுக்கப்பட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்மளிருந்து ஒருத்தர் தானே அரசு அதிகாரி போய் உட்கார்ந்து இருக்காரு. ஏன் நம்முடைய கஷ்டங்கள் இவர்களுக்கு புரிய மாட்டேங்குது? அந்த சீட்டுக்கு போனா மட்டும் ஏன் இவர்கள் மாறி விடுகிறார்கள்? ஒன்றை மட்டும் நான் நிச்சயமாக சொல்லிவிடுகிறேன். பல ஓய்வு பெற்ற IAS, IPS உட்பட பல ரிட்டையர்டு சப் கலெக்டர்கள், ஆர்டிஓக்கள், டிஆர்ஓக்கள், தாசில்தார்கள்லாம் கூட நில உரிமையால பாதிக்கப்பட்டு நமது தமிழ்நாடு நில உரிமை மீட்புக் குழுவை நாடியிருக்கிறார்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் நிலம் இருக்கிறது. நிலமானது இந்த ஆண்டு 50 லட்சம் ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஒரு ஏக்கர் நிலம் அடுத்த ஆண்டு 1 கோடியாக மாறப்போகிறது. இன்னும் 10-15 ஆண்டுகள்ல 1 கோடி ரூபாய்க்கு விற்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் 20 கோடி 30 கோடி தாண்டி போயிரு. அப்போ நில உரிமை பிரச்சனை இன்னும் அதிகரிக்கும். அப்பொழுது நீங்கள் ரிட்டையர்ட் ஆன பிறகு யாரிடம் வர வேண்டும்? இதே அதிகாரி தான் நீங்க போகணும். அந்த அதிகாரி செயல்படாம போனானா அப்போ இருக்கக்கூடிய ஏதாவது எங்களை மாதிரி ஒரு இயக்கத்தை கிட்ட தான் நீங்க உதவி நாட முடியும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். சாதாரண மக்களாக இருக்கட்டும், மிக பணம் படைத்த மக்களாக இருக்கட்டும், இந்த நில உரிமை பிரச்சனையில அன்றாடம் அல்லாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. 1999 சாங்ஷன் ஆன தொகை தனக்கு எப்படியாவது கிடைச்சிரும் சொல்லிட்டு வருவாய்த்துறையிடமும் ஆதிதிராவிட நலத்துறையும் போராடி பார்த்துட்டு மனுதார் என்ன செய்யறாருன்னா, ராணிப்பேட்டை சார்பு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்யறாரு. அந்த வழக்கின் மீது விசாரணை நடத்தி 2004 20,71,698 ரூபா வழங்க சொல்லி சார்பு நீதிமன்ற நீதிபதி அவர்கள் உத்தரவு பிறப்பிக்கிறார். சார்பு நீதிமன்றமே உத்தரவு பிறப்பித்த பிறகு நமக்கு நிச்சயமாக பணம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில மனுதாரர் போராடிய போது மீண்டும் ஆண்டுகள் உருண்டோடி 9 ஆண்டுகள் கடந்து இந்த சார்பு நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த சொல்லி அரக்கோணம் சிறப்பு சார்பு நீதிமன்றத்தில் ஒரு EA petition போடுறாங்க. அதன் பின்னிட்டும் எவ்விதமான ரெஸ்பான்ஸ் கிடையாது. இதனால உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சுந்தரபாண்டியன் என்பவர் மூலமாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் 34851/2022 என்ற Writ of Mandamus 2021 தாக்கல் செய்கிறார்கள். அது இந்த ஆண்டு விசாரணைக்கு வருகிறது. தற்போதைய நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் அதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு வேலூர் மாவட்டத்திலிருந்து தற்போது பிரிந்து ராணிப்பேட்டை மாவட்டமாக இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் ஒரு பகுதியாக தான் இந்த வழக்குடைய வாலாஜா வட்டம் வருகிறது.
அந்த மாவட்டத்துடைய ஆட்சியரை நேரில் ஆஜராக சொல்றாரு. ஆட்சியர் அவர்கள் 19/12/2023 சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி இந்த வழக்கை முடித்து வைப்பதாக, கூடிய விரைவில் இதற்கான தீர்வுகளை நாம் எட்டுவதாக உறுதிமொழி கொடுக்கிறாங்க. அதன் பின்னிட்டு 23/12/2023 இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அரசின் சார்பில் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் குமரேசன் சார்பாக அடிஷனல் கவர்மெண்ட் பிளீடர் குருநாத் அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகி அரசு தரப்பு விளக்கத்தை கொடுக்கிறாரு. 11/12/2023 அரசின் சார்பில் கடிதம் வைக்கப்பட்டுள்ளது. இது பெரிய தொகையாக இருப்பதால மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தான் இதற்கான எல்லா பணிகளையும் செய்ய வேண்டியுள்ளதாலும், மேலும் வேலூர் மாவட்டத்திலிருந்து ராணிப்பேட்டை மாவட்டம் பிரிந்துள்ளதாலும் அதில் ஏற்பட்ட சில குழப்பங்கள் காரணமாகவும் இந்த இழுபறி நீடித்திருக்கிறது என்பதும், இதை நாங்கள் 2 மாத காலத்தில் இந்த வழக்கை முடித்து அந்த இழப்பீட்டுத் தொகை அவர்களுக்கு பெறக்கூடிய வகையில் நாங்கள் செயல்படுவோம்னு சொல்லிட்டு அரசு தரப்பு பார்த்து முன்வைக்கிறார். அதை ஏற்றுக்கொண்ட நீதியரசர் அவர்கள் அதை பதிவு செய்து கொண்டு 2 மாதம் கால அவகாசம் வழங்கி 22/2/2024 இந்த வழக்கை நீங்கள் முழுமையாக முடித்து வைக்க வேண்டும். முடித்து வைத்த கோப்பை 26/2/2024 இந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு சட்டம் 41/2022 பிரிவு 77A அந்த புதிய திருச்சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி இப்ப ஆவணங்களை ரத்து செய்ய முடியுமா முடியாதா என்பது குறித்தெல்லாம் பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது. இது அலைபேசி மூலமாகவும் தொடர்ந்து போன் பண்ணி கேட்டிருக்கீங்க. இந்த குழப்பத்தை தீர்க்கக்கூடிய வகையில தான் நம்ம 100 முதல் 104 வீடியோக்களை கொடுத்திருக்கிறோம். அந்த 5 வீடியோக்களை முழுமையா பார்த்தீங்கன்னா அந்த குழப்பம் தீர்ந்துரு. குறிப்பாக அந்த 100வது வீடியோ கூட பிரபல வழக்கறிஞர் ஒருவர் 4 மோசடி ஆவணங்களை ஏற்படுத்துறாரு. அதை அதிரடியாக திருப்பூர் மாவட்ட பதிவாளர் அவர்கள் ரத்து செய்துள்ளார். அது எப்படியெல்லாம் சட்ட போராட்டம் நடத்தி அது ரத்து செய்யப்பட்டுள்ளது என்பது குறித்து விரிவாக அந்த விசாரணை கதையை நாம் சொல்லியிருக்கிறோம். அதை நீங்க முழுமையா பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்க நில உரிமையில எப்படியெல்லாம் போராடுறது என்பதை கற்றுக்கொள்ள முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அரைகுறையா வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோ பார்த்துட்டு திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க கேட்டிருக்கிறத விட நீங்களாகவே முழுமையாக வீடியோவை பார்த்து குறிப்பெடுத்து அதை நீங்கள் சரிபார்த்து பயன்படுத்துங்கன்னு தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம். அதே போல அந்த 105லிருந்து 113 வரைக்கும் உள்ள வீடியோக்கள் அனைத்துமே இந்த உயர்நீதிமன்ற உத்தரவுகள் தொடர்பானது. குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு நீதியரசர் ஐயா வேல்முருகன் அவர்கள் அதிரடியாக பிறப்பித்துள்ள தீர்ப்புகள் குறித்தும், நிலவியல் வண்டி பாதை, சர்க்கார் புறம்போக்கு பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புள்ள நீதிமன்ற உத்தரவுப்படி எப்படி அப்புறப்படுத்த என்பது குறித்தும் சொல்லியிருக்கிறோம். அதே போல மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் 7 ஆண்டுகளாக ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்தாமல் உள்ள ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் குறித்தும் அந்த செய்திகளை முழுமையாக கொடுத்திருக்கிறோம். இப்ப நீங்க ஒரு சாதாரண மக்களாக இருக்கட்டும், பெரும் பணக்காரர்களாக இருக்கட்டும், நீதி வேண்டுமானால் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு தான் நாம் போயாகணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளோமா என்ற சந்தேகம் நம்முடைய நிர்வாகத்துறையின் மீது எழுகிறது. ஏன்னு கேட்டா சென்னை மாநகராட்சியில அம்பத்தூர் மண்டலத்துல ஒரு ஆளுங்கட்சியுடைய கவுன்சிலர் ரோட்டுக்கு பட்டா கேட்கிறார், மாநகராட்சி ரோட்டுக்கு. அந்த ரோட்டை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காரு. அதை அப்புறப்படுத்த சொல்லி நம்முடைய நண்பர் அவர்கள் ஏற்கனவே சென்னை மாவட்ட உத்தரவு பெற்று கண்டெம்ட் ஆகி இன்னும் அதை அக்கறைப்படுத்த முடியாமல் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அதே போலதான் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரபலமான வழக்கறிஞர், அந்த வழக்கறிஞருடைய சொந்த மாமா தான் ஒரு அமைச்சராக இருக்கிறார் ஆளுங்கட்சியில. சென்னை நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்று கண்டெம்ட் ஆப்ல உத்தரவு பெற்று இன்னும் ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்த முடியல. இப்படி பல இடங்களில் இந்த ஆக்கிரமிப்புகள் அப்புறப்படுத்தப்படாம நீதிமன்ற உத்தரவை கூட அவமதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதிகாரிகள் என்று குறிப்பிடத்தக்கது. ஆகவே அதிகாரிகளாகி நீங்கள்லாம் மக்களுக்கு பணி செய்ய வேண்டும். அப்படி பணி செய்யக்கூடிய அதிகாரிகளை நாங்கள் தொடர்ந்து பாராட்டி கொண்டிருக்கிறோம். அதிகாரிகளும் நம்மிலிருந்து ஒருவர் தான், நம்முடைய உறவினர்கள் தான், நம்முடைய நண்பர்கள் தான் என்பதை நாங்கள் கவனத்தில் கொண்டுதான் வீடியோக்களை கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கு ஆதாரமாக உயர்நீதிமன்றங்கள், நீதிமன்ற தீர்ப்புகளும், தமிழ்நாடு அரசிடமிருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பெறப்பட்ட அந்த தகவலை வச்சு தான் நாங்கள் இந்த வீடியோக்குள்ள கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோக்குள்ள பாருங்க. அடுத்து 115வது வீடியோவாக பட்டா இருக்கு, பத்திரம் இருக்கு, அனுபவம் இருக்கு, ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை எங்கள் நிலத்தை கையகப்படுத்த முடியுமா என்ற ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருக்காரு. அதற்கு பதில் தரக்கூடிய வகையில கோயில் நிலையம்னா என்ன, கோயில் நிலமெல்லாம் எப்படி ரைத்வாரி பட்டாவை மாற்றப்பட்டது, எப்படி ரைத்வாரி பட்டாவை மாற்ற மீண்டும் கோயில் பேர்லயே இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு விரிவான ஸ்டோரியாக நாம் 3 பாட்டுகளாக 115, 116, 117 இப்படி 3 வீடியோக்களாக பாட் பாட்டாக கொடுக்க இருக்கிறோம். அதையும் முழுமையாக பாருங்கள். நன்றி.